ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. பிரபோதரன் சுகுமாரன் பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மனோன்மய கோஷம் அப்படின்றத பற்றி ஒரு சில வரிகள் சொன்னார். இந்த மனோன்மய கோஷம் என்பது எதனுடைய ஆட்சியில் இருக்குன்னு கேட்டால், அதான்ப்பா காலாக்னி அப்படின்ற ஒரு ஆட்சியில் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் பிராணவாயு தானே சார் உள்ளே போகுது, அது என்ன சார் பண்ண போகுதுன்னு. ஆனால் அதனுடைய நுட்பமான உட்பிரிவுகள் அக்னி, 5 விதமான அக்னிகள், 5 விதமான அனல் சக்திகள், 5 விதமான காந்த சக்தியின் ஆற்றல்கள் எப்படி பகுதி பகுதியாக பிரியுது பாருங்க. அதாவது இந்த உடல் உடைய அலுவல்கள் என்பது ரொம்ப நுணுக்கமானது, மிகவும் ஆராய்ச்சிக்கேற்ற ஒன்று. இதுதான் அமர்கவி சொன்னார் இல்லையா, ஆன்மாவை பற்றி அறிவை வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் நீ படிப்பறிவாச்சும் வளர்த்துக்கணும்பான்னு சொன்னார் இல்லையா, அதான் இது. இதெல்லாம் தெரியணும். அதாவது ஆன்மீகம் நீங்கள் தேடி போனீங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கணும். இவ்வளோ விஷயம் இருக்கான்னு நீங்கள் அதை யோசித்து பார்த்தா தான் எப்பயாச்சும் அதுக்குள்ளே போகிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? அதுக்கு தான் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் மனதில் நல்லா குறித்து வச்சுக்கோங்கன்றார். எப்படி இந்த மூச்சு காற்று, அது வழியாக போகிற அக்னி, அது வழியாக வரக்கூடிய நினைவு மண்டலம், அப்படி அந்த அதுக்கப்புறம் பிராரப்த கர்மம், சஞ்சீத கர்மம், இப்படி ஒன்றுன்னா உள்ள நுழையுது இல்லைங்களா? அதுதான். அது மாத்திரம் இல்லை, உடலுடைய செயல்பாட்டுக்கும் இது எப்படியெல்லாம் நுழையுது பார்ப்பான். இந்த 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 காலாக்னின்னு ஒன்று இருக்குது. பொதுவாக இந்த காலாக்னியுடைய செயல்பாடுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் ரொம்ப நுட்பமானது. அது வந்து மனிதனுடைய பருவ வயது உள்ள சுழற்சியை அது மாற்றுது. யார்ப்பா மாற்றுறாங்கன்னா உன்னுடைய மூச்சு தான்ப்பா மாற்றுது. புரியுங்களா? உன்னுடைய மூச்சு இருக்கு இல்லையா, போனது ப்ராசஸ் ஸ்ட்ரெச்சு பிரீத்திங் இல்லையா, உன்னுடைய மூச்சு 12ஆம் சுவாசமாக மாறுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பிராணனை வெளியில் ஒரு ஒரு வெளி மூச்சுலையும் ஊஞ்சலாடும் பிராணசக்தியின் ஆற்றல் சொல்லலாம் இல்லைங்க. அப்படி அந்த பிராணனானது ஒரு ஒரு வெளி மூச்சிலையும் வெளியில் தள்ளும் பொழுது அது படிப்படியாக உன்னுடைய பருவ வயதுகளுடைய சுழற்சியை அது மாற்றி அமைக்குதுப்பா. ஏன்னா நீ குழந்தையாக இருந்த பால பருவம், அப்புறம் அடுத்த பருவத்துக்கு தாவர இல்லையா, யவன பருவம், அப்புறம் வாலிப பருவம், குமார பருவம், இந்த மாதிரி 7 பருவ வயது சுழற்சியை அதை யார்ப்பா நடத்துகிறாங்கன்னா அதுதான்ப்பா இந்த காலாக்னி. அதோட இணைப்பிரியாமல் இருக்கிறது மனோன்மய கோஷம். இந்த காலாக்னி தான் ஒரு காந்த வட்டத்தை உருவாக்குது. அந்த காந்த வட்டத்துக்கு பேர் தான் மனோன்மய கோஷம். அது என்னப்பா முக்கியமான வேலை பண்ணுதுன்னா 2 வேலை பண்ணுது. முதல் வேலை வந்து இந்த மனிதனுடைய பருவ வயதுகளுடைய சுழற்சியை படிப்படியாக மாற்றுதுப்பா. எப்படிப்பா ஒரு ஒருத்தனுங்க அந்தந்த பருவம் வருது பார்த்தீங்களா? குழந்தையா இருக்கிறவன் அவனுக்கு வயது ஏற ஏற அவன் மூச்சு வழியாகவே மெல்ல மெல்லமாக அது வெளியில் தள்ளின்னு வருது. அந்த பிராண உள்ளே இருக்கிற அந்த காஸ்மிக் ஃபோர்ஸ் அதை அது வெளியேற்றிக்கிட்டே வருது. அது வெளியில் தள்ள தள்ள உனக்கு வயது ஏறி போயிடுது. அப்போது இந்த காலாக்னிக்கு உறுதுணையாக இருக்கிறது ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து சோமன். சோமன்னா புலன்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர், புரியுங்களா? அதுக்கு தான் சோமச்சக்கரம்னு சொல்லி ஸ்ரீவித்யில சொல்கிறாங்க, புரியுங்களா? இந்த ஸ்ரீவித்யில ரொம்ப நுணுக்கமான ஆராய்ச்சி, இன்னும் அதை தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணணும். சோமச்சக்கரம் தான் 7 பருவ வயது சுழற்சியை நடைமுறைப்படுத்துறது. அது எங்கே பாருங்கன்னா உன்னுடைய நெற்றியில் இருக்குப்பா ஒரு பெரிய சக்கரம் ஒன்று சுற்றின்னு இருக்குப்பா. என்ன ஒரு அற்புதம் பாருங்களேன். புருவ நடுமையத்தில் ஆக்ஞாவோட சுழற்சி, அதுதான் வந்து ரேச்சகம், பூரகம், கும்பகம், விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை, அப்படி அது இடைவிடாமல் அது ஒரு ஒரு ஆட்டத்தை ஆடின்னு இருக்கு. அதுக்கு மேலே இருக்குது பெரிய சக்கரம் இல்லையா? எல்லா வயதுக்கும் அந்தந்த இது உண்டு இல்லையா? அந்த விழிப்பு நிலை, கனவு நிலை என்பது எல்லா பருவத்துக்கும் இருக்கு இல்லையா? பால பருவத்துக்கு இருக்குது, குமார பருவத்துக்கு இருக்குது, எல்லா பருவத்துக்கும் இந்த ஆக்ஞாவோட சுழற்சி என்பது பொது தானே. அதனுடைய அடிப்படை அதான் ஜென்மத்திரைன்னு சொன்னார். 7 பருவ வயதுக்கும் அதுதான் பேஸாக இருக்குது. அப்போது இந்த சோமச்சக்கரமும் இந்த மனோன்மய கோஷமும் ஒன்னோட ஒன்று நட்புறவில் இருக்குது. அது கூட்டுறவுல இருக்குன்னு அர்த்தம். நட்புறவுன்றது கூட்டுறவு, அதோட இது சார்ந்திருக்கு, இதோட அது சார்ந்திருக்கு. எல்லாமே தத்துவங்கள் எல்லாமே நம்ம படைப்பு தத்துவங்கள் அனைத்துமே கூட்டணி தான். தனித்தனியாக யாரும் ஆட்சி பண்ணுறதில்ல. ஒன்னோட ஒன்று அது லிங்க் ஆகிக்கும். அவ்வளோ நுட்பமானது. அதுதான் இதை பற்றியான குறிப்பெல்லாம் நீங்கள் எடுக்கணும், புரியுதுங்களா? சோமச்சக்கரம் என்ன பண்ணுதுன்னு நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதனுடைய இருப்பிடம் எங்கே இருக்குன்னு. அது என்ன பார்ப்போம்னா 7 பருவ வயது உள்ள சுழற்சி. அதுக்கு வந்து காலாக்னின்னு ஒரு பேர். காலாக்னின்றது, காலாக்னின்னு என்ன? காலம் நகர்ந்துனே போகுதுப்பா, கப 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 கபன்னு எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணும், புரியுதுங்களா? காலத்தோட சுழற்சியிலேருந்து யாருமே காலாக்னியோட சுழற்சியிலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. அப்போ சாமியாரை போயிட்டான், அவனை காலாக்னி அவனை விட்டுடுமா? விடாது இல்லையா? அந்தந்த பருவ வயது சுழற்சியை அவன் கடந்து தான் நான் போய் ஆகணும். இதில் யாருமே விதி விலக்கு கிடையாது. அவர் என்னங்கும் 16 வயதுலேயே அவர் இருந்துட முடியுமா? முடியாது இல்லையா? அந்தந்த வயதுக்குள்ளே அவரும் நம்மளை மாதிரி முதுமை அடைகிறாரு, எல்லாம் அடைகிறாங்க இல்லைங்களா? அதுதான் நீங்கள் யோசிக்கணும். இந்த காலாக்னியோட பிடியிலேருந்து. அதனால தான் அதுக்கு காலம் ப்ளஸ் அக்னி is equal to காலாக்னின்னு வச்சாங்க. அது உருவாக்குற கோஷத்துக்கு பேர் தான் மனோன்மய கோஷம்னு பேர், புரியுங்களா? இது இதனுடைய ஒரு அம்சம். அது இப்படித்தான் அது பருவ வயதுகளை கிடுகிடு கிடுகிடு நடத்தின்னு வருது, புரியுங்களா? நிற்கிற தொடர் ஓட்டம் அது, ஓடிக்கினே இருக்கான் மனுஷன். கடகடன்னு பார்க்கறதுக்குள்ள என்ன சொல்ல 60 ஆகி போச்சுன்றான். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் பண்ண 70 ஆச்சுன்றான். அப்புறம் பார்த்தா 80 ஆகி போச்சுன்றான். வயசு அப்படியே ஓடும், கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள வயசு ஓடுவான், புரியுதுங்களா? அப்படி தான் மனிதனுடைய இந்த பருவ வயதுக்குள்ள சுழற்சி என்பது காலாக்னியோட அடிப்படை. காலம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நீ காலத்தை பேஸ் பண்ணியிருக்கப்பா, உன் உயிரே ஆயுள் பிரமாணத்தை பேஸ் பண்ணியிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வெளியில் தள்ளின்னு வருது, உன்னை அறியாமலேயே அது வெளியில் போகுது. உன்னுடைய வயது மாறும்போதே நீ யோசிச்சுக்க வேண்டியதுதான், அப்பா காலாக்னி அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சுப்பான்னு. புரியுதுங்களா? மனோன்மய கோஷம் அதனுடைய வேலையை செவ்வனா செய்யுது அப்படின்றது நீ நினச்சிக்கணும். புரியுங்களா? படிப்படியாக உன்னை வந்து அது அப்படியே வெளியில் போனால் தள்ளி விட்டுடும். புரியுங்களா? அதான் பிரவருத்தியினுடைய செயல் என்பது இதுதான். இப்படி தான் மனிதன் வந்து இயற்கை நியதிகளெல்லாம் எக்கச்சக்கமாக சிக்கின்னு இருக்கான், மீறவே முடியறதில்லை. அதை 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 இயற்கையினுடைய நியதிகளில் மீறத்துக்கு தான் யோகம் வழி சொல்லுது. அப்போ என்ன சொல்லுது? நீ மனோன்மய கோஷத்துலேருந்து விஞ்ஞானமய கோஷம் போகணும்பா. அந்த இடத்துக்கு போயிட்டேன்னா இது எல்லாத்தையும் நீ மாற்றி வைக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. இதுலேருந்து அதுக்கு போகணும். அப்போ மனோன்மய கோஷத்தை, இதை விஞ்ஞானமய கோஷத்தை ஆட்சி செலுத்துறது யாருன்னா அதை நீ மறந்துடக்கூடாது. அதான்ப்பா மூலாக்னி. அந்த மூலாக்னி என்பது உன் உடலில் 3 துண்டுகளாக மாறி இருக்கு. மூலாதாரம், கழுத்து விசுத்தி பகுதி, உச்சி பகுதி, 3 சப்டிவிஷன் இருக்கு அதில் அந்த விஞ்ஞானமய கோஷத்துக்கும். சரிங்களா? அதனால் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மைண்டில் வச்சுக்கணும். புரியுங்களா? இதெல்லாம் ஆன்மா பற்றிய படிப்புப்பா. அது அவ்வளோ சுலபத்தில் நீ அந்த டெப்த்தெல்லாம் நீ புரிஞ்சிக்க முடியாது. புரியுங்களா? இதுதான் அழிவில்லாத படைப்பு தத்துவங்கள். இதுக்கெல்லாம் எந்த யுகத்துலேயும் இதுக்கு அழிவு என்பதே கிடையாது. அழிவில்லைன்னா நான் எப்போவுமே இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே யோகம், தவம், ஞானம் எல்லாமே இதனுடைய அடிப்படையில் தான் உனக்கு மேலே வர்றது. புரியுங்களா? அப்போ நீ அதை மறக்கலாமா? உன் மைண்டில் நீ தேவையில்லாத குப்பையெல்லாம் எவ்வளோ சேர்த்து வச்சுன்னு இருக்க. புரியுங்களா? நீ இதுக்கும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கணுன்றது அமெரிக்கா என்னதாப்பா வச்சுக்கப்பா உன் மைண்ட். அதுக்கு நீ வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு உட்காந்துருக்க முடியாது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற மாதிரி இதையும் தெரிஞ்சுக்கணும், இதுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்கிறார். இந்த படிப்பினைக்கு முக்கியத்துவம், ஆன்மா பற்றிய படிப்பினைக்கு ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அதனுடைய அமைப்புகளெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதை ஆர்வமாக படித்து வச்சுக்கணும், குறிப்பெடுத்து வச்சுக்கணும். புரியுங்களா? அப்போ தான் நீ இதனுடைய நெருக்கத்துக்கு நீ வருவ. புரியுங்களா? இப்படி ஒன்று இருக்குன்னு உன் மைண்டுக்கு உணர்த்தினா தான் அதை அட்டன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணும். புரியுங்களா? அந்த வேலையை தான் நம்ம செவ்வனே செய்யணும். புரியுங்களா? எவ்வளோ நமக்கு அன்றாடம் பலவிதமான அலுவல்கள், பலவிதமான கடமைகள், பலவிதமான நிர்பந்தங்கள், எத்தனையோ திட்டம் போட்டு வச்சுருக்கோம். புரியுங்களா? எல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம்ப்பா, அது அது நடந்துனே அது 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 பாட்டுக்கு அது நடக்குது. இதுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குப்பா. என்ன உன்னுடைய பொழுதுபோக்கு கேளிக்கைகள்லாம் குறைச்சிக்கோ. அப்போ இதுக்கு நேரத்தை மாற்று, ஒதுக்கு. அப்போது இதனால் என்ன தெரியுங்களா, நீ செய்கிற வேலை இன்னும் பர்ஃபெக்டாக அமையும். எல்லாமே நீ இந்த ஆன்மீகத்துக்குரிய ஒரு டைம் ஒதுக்கி அந்த விஷயங்களெல்லாம் நீ உன் மைண்டுக்குள்ளே ஏற்ற ஏற்ற உன்னுடைய அந்த அன்றாட வாழ்க்கையில் அந்த நெறிமுறைகள் என்பது கரெக்டாக அமையும். புரியுங்களா? அதுதான் அதுக்கு இருக்கிற ஒரு சிறப்பு தன்மை என்பது. அதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி மனோன்மயா is that environmental குரூயிஸ்ன்றது.
அதாவது இந்த மனம் எப்பவுமே உல்லாசத்தை தான் விரும்பும். குதூகலமாக இருக்கணும், புரியுங்களா? வெளிப்படையாக சொன்னால் ஜாலியாக இருக்கணும் சார், என்ஜாய்மெண்ட்டு இதானே எல்லாரும் விரும்புகிறாங்க. என்ஜாய்மெண்ட்டு, என்ஜாய் பண்ணணும் சார். லைஃப்னா என்ன பண்ண, என்ஜாய் பண்ணணும் சார், ஜாலியாக இருக்கணும் சார். அங்கே போகணும், இங்கே போகணும், அத்தை சாப்பிடணும், இதை சாப்பிடணும், ஊர் சுற்றணும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, பணத்துக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. இப்படி தானே இவன் அதை தானே அவன் நினைக்கிறான். அதனால தான் மென்டல் குரூயிஸ்ன்ற அமர்கவி ஆங்கிலத்தில் பயன்படுத்தக்கூடிய சொல்லெல்லாம் அற்புதமானது, புரியுதுங்களா? இதெல்லாம் நல்ல ஆங்கிலத்தில் புலமை பெற்றவங்க தான் வச்சுங்களேன், இது இந்த வரியெல்லாம் பார்த்து பிரமிச்சு போயிடுவாங்க. மென்டல் குரூயிஸ்னால் உல்லாசம், உல்லாச பயணம் தான் மனம் விரும்புவோம் எப்பவுமே. அதுதான் மனோன்மய கோஷத்துடைய இது. அப்போது அந்த உல்லாசத்துக்கு எதுப்பா அடிப்படையாக இருக்குன்னா அவனுடைய தாட் ப்ராசஸ் இன் ஸ்பீச்ன்றார். உன்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த பேச்சுப்பா. அந்த பேச்சு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. இதெல்லாம் மனோன்மய கோஷம் பண்ணுற வேலை. இதெல்லாம் ஒன்று வெளிப்பேச்சு சொல்லா இருக்குது, உள்பேச்சு எண்ணமாக இருக்குது, புரியுங்களா? நீ இந்த ரெண்டுலேருந்து தப்பிக்கவே முடியறதில்ல. சரி, நீ பேசாமல் வாய் மூடியிருந்தா கூட உன்னுடைய உள்பேச்சின் வழியாக அல்லது உன்னுடைய எண்ணத்தின் வழியாக பிராணனானது நழுவி செல்லும், புரியுங்களா? பல வகையில் அது நழுவுது. அதான் ஐம்புலன்கள் வழியாக தான் அது நழுவுது. ஒரு ஒரு இடத்துல எப்படி எப்படி நழுவுதுன்றது அமர்கவி சுட்டி காட்டுறாரு, புரியுங்களா? உன்னுடைய எண்ணத்தின் வழியாக நழுவி போகுதுப்பா. உன் மனதில் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் உதயமாகுது இல்லையா? ஒரு ஒரு எண்ணம் உதயமாகும் போது இந்த பிராணன் உன்ன அறியாமே அது நழுவி போயிடுது, வெளியில் போயிடுது. இப்படி தான்ப்பா அந்த சோம சக்கரத்துக்கு ஒரு வேகத்தை கொடுக்கறது அதுதான், புரியுங்களா? இந்த மனோன்மய கோஷம் என்பது அப்படிப்பட்ட வேலைகளை பண்ணுது. இந்த இரண்டுமே இதுதான்ப்பா மனிதனுடைய இது சொல்றார். என்ன தெரியுங்களா? பிசிக்கல் பவர்ன்றது. அது இந்த பேச்சும் எண்ணம் தான் உன்னுடைய ஸ்தூல உடலுக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிசிக்கல் பவர் என்பது இருக்கு. அந்த பிசிக்கல் பவருடைய வல்லமை எங்கே பாருங்கன்னா இந்த இரண்டின் மேலே தான். ஒன்று வெளிப்பேச்சு சொல்லு, உள்பேச்சு எண்ணம். இதனுடைய ரெண்டினுடைய வலிமையில தான் அந்த கட்டமைக்கப்பட்டுள்ளது அப்படி சொல்றார். ஆனால் இதனை நீ வந்து தாண்டி போகணும்பான்றார். இதனை நீ இந்த யோகத்துடைய சவாலே இந்த மனோன்மயம் கோஷம் அளிக்கக்கூடிய அதனுடைய சவால்களை நீ கடந்து போக வேண்டும், அடுத்த கட்ட நிலைக்கு நீ நகர வேண்டும். மனோன்மய கோஷம் என்ன பண்ணுதுன்னு தெளிவாக சொல்லிட்டார். ஒன்று, அது காலாக்னியோட தொடர்பில் இருக்குது, உன்னுடைய பருவ வயது சுழற்சிகளை மாற்றி அமைக்குது, அது சோம சக்கரத்தோட இணையுது. இது ஒரு பார்ட்டு. செகண்ட் பார்ட் என்ன பண்ணால் அது உன்னுடைய வெளிப்பேச்சு சொல்லா இருக்குப்பா. ஏன்னா மனுஷன்லாம் பேச்சை தான் விரும்புவான். பேசி பேசியே அப்படியே பொழுது போக்கினே போவான். ஊர் கதை, அக்கப்போர் கதை, அந்த கதை, இந்த கதை, அவன் கதை, இவன் கதை, இப்படியே அதுவும் இல்லாமல் மனுஷனுக்கு மற்றவன் கதை கேட்கறது இன்னும் சுவாரஸ்யம். அப்படியா அப்படியான்னு சொல்லி உட்காந்து தலை ஆட்டின்னு இருப்பான். புரியுங்களா? இப்படித்தான் அவனுடைய நேரம் அனைத்தும் விரயம் பண்ணின்னு போவான். புரியுங்களா? தன் ஆன்மாக்குன்னு நேரத்தை ஒதுக்க மாட்டான். மற்றவங்களுடைய கதை கேட்கணும்னா அவனுக்கு அவ்வளோ ஆர்வம். புரியுங்களா? அது அரசியலாக இருக்கலாம், திரைப்படங்களாக இருக்கலாம், விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், எவ்வளவோ இருக்குது. சரிங்களா? அதில் தான் அவன் மைண்டு நாட்டம் கொண்டு போயிடுது. தான் மனமானது அந்த உல்லாசமாக இருக்கிறதெல்லாம் விருப்பம் இருக்குன்றார். மென்டல் குரூயிஸ்ன்றது தான். மனம் எப்பவுமே உல்லாசத்தை தான் நாடும். உல்லாசன்றது இப்படி தான். புரியுங்களா? பேச்சில் உல்லாசம், அதில் உல்லாசமாக இருக்கிறதுன்றது இப்படி தான். அப்படியே பேசி பேசி சார் அவரோட பேசினா பொழுது போகிறதே தெரியல சார், ஜாலியாக இருக்குது சார் அப்படின்றா பார்த்தீங்களா? அதுதான், அதை தான் அவன் மனம் விரும்பும். அது ரெண்டு இருக்குது, உள்பேச்சு வெளிப்பேச்சு. உள்பேச்சு எண்ணமாக இருக்குது, வெளிப்பேச்சு சொல்லாக இருக்குது இல்லையா? இப்படித்தான் இப்போ அடுத்தவங்ககிட்ட பேசுகிற இதெல்லாம் அவனுடைய மனதில் தான் அவன் ஏற்றி விட்றான். அதெல்லாம் அவன் உட்காந்து எல்லாத்தையும் இல்லாததும் போல நினச்சின்னு உட்காந்துன்னு இருப்பான். புரியுங்களா? அது மட்டும் இல்லை, அதை மற்றவனுக்கும் பரப்பி விடுறதுல அவனுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சில விஷயங்கள் தெரிஞ்சுன்னா ஒரு மனுஷன் சும்மா இருக்க மாட்டான். 10 பேர்கிட்ட பேசும்போது இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவுத்து விடுவான். இப்படித்தானேப்பா நீ அதை அந்த பில்டப் கொடுத்துக்கிட்டே இருப்ப. அந்த உள் பேச்சு வெளிப்பேச்சு என்பது உன்னை உலுக்கி எடுத்துரும். புரியுங்களா? அதுதான் உனக்கு வந்து ஃபிசிக்கல் பவராக இருக்குன்னு சொல்கிறார். உன்னுடைய உடலுடைய சக்தி அதுலேருந்து தான் நீ பெற. தெரியுதா? அப்போது இதுலேருந்து மாற்று என்ன வழி சார்னா அதுதான்ப்பா விஞ்ஞானமய கோஷம். அந்த இடத்துக்கு நீ வரணும். அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்? இப்போ விஞ்ஞானமய கோஷத்தை பற்றி சொல்லிட்டார். நீ மனோன்மய கோஷத்துடைய செயல்கள்லேருந்து நீ விடுதலை அடையணும்னா நீ விஞ்ஞானமய கோஷத்துக்கு மாறணும். அப்போ நீ என்ன பண்ணணும்னா, இதை இந்த பருவ வயதோட சுழற்சியெல்லாம் நீ வந்து மாற்ற முடியாது. அது இயற்கையாக எல்லா மனிதர்களுக்கும் அது அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன இருக்கோ அது மாற்றி விட்டுன்னு தான் இருக்கும். அதை உன்னாலலாம் தடுக்க முடியாது. ஆனால் நீ தடுக்க வேண்டிய இடம் ஒன்று இருக்குப்பா. அதுதான்ப்பா உன்னுடைய பேச்சு. பேச்சா ரெண்டு இருக்குது, வெளிப்பேச்சு உள்பேச்சு. இது ரெண்டுத்தையும் நீ உன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டாடலாம். அதுக்கு என்ன சார்னா, அப்போ நீ பேச்சில் இருக்கக்கூடிய பிராணகலையோட ஓட்டத்தை உன் வயப்படுத்த வேண்டும்பா. எப்படி சார் விஞ்ஞானமய கோஷத்தை அடக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு அற்புதமான வழி சொல்கிறார். நீ பேச்சில் இருக்கக்கூடிய பிராணகலையோட ஓட்டத்தை கட்டுப்படுத்தும்பா. அது வந்து வெளிப்பேச்சிலையும் போது உள்பேச்சு எண்ணமாகவும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் நீ வந்து பிராணகலை, பிராணகலைன்னா என்ன? வாக்மோனம் பயிற்சி. அது வழியாக நீ வரணும்ப்பா. வாக்மோனம் பயிற்சி வழியாக வந்தேன்னா இந்த பிராணகலையுடைய ஓட்டத்தை நீ கட்டுப்படுத்தலாம்ப்பா. இதன் மூலியமா நீ அடையக்கூடிய நன்மை என்னன்னா, நீ பிங்களா நாடியுடைய எழுச்சியை காண்பாய்.
ஏற்கனவே பார்த்தோம், பிங்களா நாடி என்பது அதாவது நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தில் இந்த சக்கரங்கள்லாம் இடது பக்கமாக சுற்றின்னு இருக்கு. இடது பக்கமாக எதுக்கு சுற்றினா உன்னுடைய மண்ணுலக வாழ்க்கைக்கு அது சுற்றின்னு இருக்குப்பா. லௌகீக வாழ்க்கை இந்த மாதிரி நீ இந்த விஷயங்களெல்லாம் மைண்டில் போட்டு உழப்புற இல்லையா, அதனுடைய சுழற்சியினுடைய அடிப்படையில் அப்படியே நீ மூழ்கி போய் கிடப்ப. இப்போ நீ இந்த பயிற்சி முறைக்கு வரும்பொழுது, அதாவது இந்த பிராணகலையோட ஓட்டத்தை பிடிக்கிறது, பிங்களா நாடியோட எழுச்சியை காண்பது, வாக்மோனம் பயிற்சி பண்ணுறது, அப்படி நீ ஒரு ஒரு பயிற்சி முறைக்குள்ளே வந்தேன்னா இப்போ இடது பக்கமாக சுழலக்கூடிய இந்த சக்கரங்களுடைய சுழற்சியானது வலது பக்கமாக சுழலும்பா. இடது பக்கம் என்பது ஜீவகதி, வலது பக்கம் என்பது தேவகதி. மனிதனுடைய முன்பக்கம் என்பது கர்மவினை வாசனையில் உட்பட்டது. அதே மனிதனுடைய பின்பகுதி என்பது அது தெய்வீகத்துக்குரியதுப்பா. ஏன்னா அது வழியாக நீ வந்து பிடரிக்கு போகலாம், பிடரியிலேருந்து சிறுமூளை போகலாம், அப்படியே படிப்படியாக போயினே இருக்கலாம் நீ. ஸோ எல்லாமே அங்கே அளவில் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் அதுங்க கிட்ட மகத்தான சக்தியும் ஆற்றலும் எது உன் உடம்புல மிக சிறியதாக இருக்கோ அதுக்கிட்ட தான்ப்பா அந்த அண்டத்தையே அளக்கக்கூடிய சக்தி அதன் வசம்தான்ப்பா இருக்குது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல். இப்படி தான் வரணும்பா. அது அதாவது இந்த சாதனைக்கு பேர் தான் ஆத்ம வித்யான்னு பேர். இந்த ஆத்ம வித்யான்றது சூரியகலையோட ஓட்டத்தை தக்க வைக்கிறது. அதுக்கு தான் நீ இவ்வளோ முயற்சி பண்ணுற. சூரியகலையோட ஓட்டம் தக்க வச்சாதான் இந்த இடது பக்கமாக சுழலக்கூடிய இந்த 6 ஆதார சக்கரங்களையும் வலது பக்கமாக சுழல வைக்க முடியும். அந்த அந்த சாதனைக்கு பேர் தான் ஆத்ம வித்யா. சூரியகலையோட ஓட்டத்தை தக்க வைக்கிறது தான் அதுதான். அப்போ நீ பிராணகலையோட ஓட்டத்தை பிடிச்சாதான் இதெல்லாம் தக்க வைக்க முடியும். ஆக மொத்தத்தில் இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ ஒரு மனிதன் இந்த மனோன்மய கோஷத்தையும் அல்லது அதனோட இணைபிரியாமல் இருக்கக்கூடிய காலாக்னியினுடைய செயல்களையும் அதனை அடக்கி வெற்றி காணும் பொழுது அப்போதான்ப்பா நீ வந்து விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ளே போவ அப்படி சொல்றாரு. அதான் இங்கே சொல்றாரு பாரு, to the extent of his surpass. அதனுடைய எக்ஸ்டென்ஷன் இருக்குல்ல, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் எங்கே இருக்குது? 7 பருவ வயது சுழற்சியில் இருக்குது, வெளிப்பேச்சில் இருக்குது, உள்பேச்சில் இருக்குது. இப்படி இந்த மனோன்மய கோஷம் என்னென்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டார். அதை தாண்டணும், மிதமிஞ்சி போகணும், சர்பாஸ். அப்போ நீ அதெல்லாம் நீ யோக சாதனை வழியா உனக்கு விடுக்கப்பட்டுள்ள இயற்கையினால் விடுக்கப்பட்டுள்ள சவால்களெல்லாம் நீ எதிர்கொண்டு விட்டால் அப்போ நீ விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்குள்ள நீ ஆழ்ந்து போகலாம்ப்பா. Will ingather to the earthly impetus a mighty moment of self experience with the divine. அதாவது self experience with the divine தான் முக்கியம். உன்னுடைய சுய அனுபவம், அந்த தேவசக்தியோட ஆற்றல் கிட்ட எப்படிப்பட்ட மகத்தான சக்தியை நீ உன்னுடைய சுய அனுபவத்தில் நீ ஆழ்ந்து போய் கண்டுபிடிக்கணும். அப்படி ஆழ்ந்து போய் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த விஞ்ஞானமய கோஷம் என்பது ஒரு மாபெரும் உந்து சக்தியாக திகழும் அப்படின்னு சொல்றார்.
In the submit of that reorientation, பார்த்தீங்களா, இதெல்லாம் மீண்டும் நீ புனரமைக்கும் பொழுது அன்மேனிஃபெஸ்டட், இது நாள் வரையும் உன்னுடைய உன் வசம் இருக்கக்கூடிய சக்தி எப்படிப்பட்டதுன்னு தெரியாமல் நீ உட்கார்ந்துருக்க. இதுதான் ஆச்சரியம். ஒவ்வொரு மனிதனிடத்துலையும் அந்த தெய்வீகத்துக்குரிய சக்திகள் எவ்வளவு பேராற்றல் படைத்தது அப்படின்ற அந்த உண்மையை அவன் அறிஞ்சிக்காமல் இருக்கிறதெல்லாம் இப்போது அறிய தொடங்குவான். எப்போ வந்து அவன் வந்து விஞ்ஞானமய கோஷத்தோட எழுச்சியை அவனுள்ளவன் காண தொடங்குகின்றானோ, அன்மேனிஃபெஸ்டட் பவர், புரியுங்களா, of our physical come to our being on earth. அப்போது உன்னோட மண்ணுலக வாழ்க்கையிலே நீ இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் பாருங்க. நீ இதுக்கு நீ தேவலோகம் போகணுன்றது அவசியமே கிடையாது. இல்லை சார், நமக்கு வந்து அந்த மகர லோகம், அந்த லோகம், இந்த லோகன்றாங்க, அந்த லோகத்துக்கு போனால் தான் அந்த சக்தி எல்லாம் வரும், அப்படியெல்லாம் இல்லைப்பா. அதுதான் சொல்கிறாரு பாருங்க, physical comes to our being on எர்த்துன்ற, நீ இந்த மண்ணுலக எர்த்துன்றது இந்த பூமியில் இந்த மண்ணுலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டே நீ அத்தகைய தெய்வீக சக்திகளெல்லாம் நீ உனக்குள்ள படிப்படியாக தக்க வச்சுக்கலாம்பா. நீ இந்த முயற்சிகளை மேற்கொண்டா, இடைவிடாது நீ இந்த முயற்சிகளை மேற்கொண்டா, அப்படிப்பட்ட மகத்தான தெய்வீக சக்திகள்லாம் உன்னுள்ள ஒன்றுனா ஒன்றுனா வந்து குடிக்கொள்ள தொடங்கும்பா. ஏன்னா உன்னிடத்துல அப்படிப்பட்ட சக்திகள் இருக்குது. அதுதான் வந்து பிடரில் இருக்குது, முதுகு தண்டுவடத்தில் இருக்குது, சிறுமூளையில் இருக்குது, பிட்யூட்டரியில் இருக்குது, பீனியல் சுரப்பில் இருக்குது. இவ்வளோ விஷயம் அதில் அடங்கி இருக்குது, புரியுங்களா? அவையெல்லாம் ரொம்ப நுண்மையானது, ரொம்ப சிறியது, அளவில் சிறியது. ஆனால் இந்த அண்டத்தையே அளக்கக்கூடிய சக்தி அதன் வசம் இருக்குப்பா. இது சேர்ந்தது தான்ப்பா சூஷ்ம சரீரம், புரியுங்களா? இதுதான் ஆன்மாவுடைய என்ன சொல்றது, அதனுடைய இருப்பிடம் என்பதே இதை தான் சார்ந்தது. பின்பக்கம் தான் ஆன்மாவோட இருப்பிடம், முன்பக்கம் இருப்பது ஸ்தூல உடலுக்குரிய இருப்பிடம். மனிதனுடைய முன்பக்கம் என்பது அவனுடைய மனுலக வாழ்க்கைக்கு ஸ்தூல தேகம். ஏன்னா எல்லாரும் ஏமாறுறதே அவன் முகத்தை பார்த்து தான், புரியுங்களா? அவன் முகம், கண்ணசைவு, அவன் சிரிக்கிற சிரிப்பு, அதிலே நயவஞ்சகம் கூட கலந்துருக்கும். யாருக்கு தெரியும் எவன் எப்படி சிரிக்கிறான்னே தெரியாது, புரியுங்களா? எதுக்கோசரம் நம்மளை பார்த்து சிரிக்கிறான்னு கூட நமக்கு தெரியாது, புரியுங்களா? என்ன மாதிரியான சூழ்ச்சி அதில் வச்சிருக்கான்றது தெரியாது. இதெல்லாம் எவ்வளோ முகத்தை பார்த்து தான் நம்ம சார் அவன் முகத்தை அந்த மாதிரி எத்தனையோ பேர் பாருங்களேன், இந்த என்ன சொல்கிறது, பணத்தை கட்டி ஏமாந்தவங்களாம் சொல்ல, சார் அவர் பார்த்தா அப்படி சொல்ல சார், அப்படி தேன் மாதிரி பேசினார் சார், அவரை நம்பி கொடுத்தேன் சார், மோசம் பண்ணிட்டார் சார், இப்படி தான் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அவ்வளோ நேர்மையாக அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு திறமை இருந்தது.
அப்படி மயக்கி எல்லாத்தையும் இப்படிப்பட்டவனா இப்படி செய்வான்னு நினச்சா அவன் அப்படியே செஞ்சிட்டான். இப்படித்தான் இருக்குது இன்றைய காலகட்டத்தில். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் எப்போவுமே முன்பக்கத்தை நம்பி ஏமாந்துடாதீங்க. புரியுதுங்களா? வாழ்க்கையோட அனைத்து துன்பங்களுக்கும் மனிதனுடைய முன்பக்கம்தான் காரணமாக இருக்குது. அது பின்பக்கம் போங்க, பின்பக்கம்தான் தெய்வீகத்துக்குரிய வழிகள். ஆனால் அது மறைஞ்சு இருக்குப்பா. அதை நீ வந்து சுய உணர்வு ஊட்டணும். அப்படி ஊட்டினா நீ வரலாம். புரியுங்களா? அதாங்க சொல்கிறார். It is an evolve more and more into the spiritual depths of omniscience. Omniscience என்ன தெரியுங்களா? இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய சக்தின்றது சர்வ பிரபஞ்ச ஆற்றல், எல்லாம் தெரிந்த சக்தி அது. இந்த உலகத்தை எப்படி படைக்கணும், எப்படி இதை காப்பாற்றணும், எப்பப்போ இதை வந்து வேறு விதமாக புனரமைக்க வேண்டும், புரியுங்களா? யார் யாருக்கு என்னென்ன இது, எப்படி சகலமும் அதுக்கிட்ட அடங்கி இருக்கு. புரியுங்களா? சர்வ பிரபஞ்ச ஞானம்னுவாங்க, பிரம்மாண்டமான அதெல்லாம் அதுக்கிட்ட இருக்குப்பா. நீ அதுக்குள்ளே முள்ள முள்ளமாக நுழையலாம்ப்பா. எப்போன்னா நீ எப்போ நீ இந்த மனோன்மய கோஷத்தோடைய செயல்களை அடக்கி நீ வந்து விஞ்ஞானமய கோஷத்துடைய ஆட்சிக்குள்ளே நீ வரணும். விஞ்ஞானமயம்தான் ஈடு இணையற்றது. அதை நீ தக்க வச்சேன்னா நீ பெரிய அந்த அந்த ஒம்னிஷியன்ஸ்குள்ளேயே தான்ப்பா எல்லாமே அடங்கி இருக்கு. புரியுங்களா? அந்த எல்லாம் அறிந்த தன்மைக்குள்ளே தான், அதுக்குள்ளே தான்ப்பா பேரானந்த நிலைக்கு, பேரானந்தம் போகிறதுக்குரிய நிலைகளும் அதுக்குள்ளே ஒரு பகுதியாக அடங்கி கிடக்கு. ஆகையினால நீ பேரானந்தம்னு பிளிஸ் வேவ்ஸ்னு நீ தனியாக தேட வேண்டிய அவசியமே இல்லை. புரியுங்களா? அதுக்குள்ளே தான் அடங்கி இருக்கு. நீ இதுக்குள்ளே போக போக அதுவும் உன்னோட வந்து இணை பிரியாமல் இணைஞ்சிரும். இதான் சொல்கிறார் காட் இன் சப்ஸ்டன்ஸ் தான் காட் இன் சப்ஸ்டன்ஸ். அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதன் தொடர்ச்சியை விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.